டேடிக்கு வந்து மம்மியும் கிடையாது, டேடியும் கிடையாது. அவங்க சின்ன வயசுலேருந்து பார்த்ததில்ல. 3 வயசுலேருந்து வேலைக்கு போகிறாங்க. அப்பா அம்மா யாரும் கிடையாது. சாரி, டீ கிளாஸ் கழுவுறது, ரோட்டில் கோணியில் தூங்குறது, அந்த மாதிரிலாம் நிறைய கஷ்டப்பட்டுருக்காங்க. அவங்க 5 வயசுலேருந்தே மெக்கானிக் ஷாப்பில் ஒர்க் பண்ணுறாங்க, இப்போ வரைக்குமே பண்ணுறாங்க. நான் அப்படியெல்லாம் அவங்க இருந்துட்டாங்க. இப்போ நான் 3 இயர்ஸாக சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் நல்ல அப்பார்ட்மெண்ட்டில் நல்ல சேலரியில் நல்லா தான் இருக்கேன். வந்து என் கூட இருங்க அப்படின்னா வரவே மாட்டாங்க.
என்ன வேலை பார்க்குறீங்க நீங்கள்?
நான் ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். பட் ஸ்டில் அவங்க என்ன சொல்கிறாங்க, சின்ன வயசுலேருந்தே வேலைக்கு போய் போய் பழகிட்டேன், என்னால் வேலையை விட முடியாது அப்படின்றாங்க. அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. இப்போ அவங்கள நான் நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். அவங்க அப்பா அம்மா இருந்தால் அவ்வளோ கஷ்டப்பட விட்டுருக்க மாட்டாங்களே. அவங்களுக்கு ஒரு அம்மாவோட இடத்துல இருக்கணும் நான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த இடத்துல இருந்து அவங்கள நான் பார்த்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். பொண்டாட்டி பார்த்துக்கணும், என் குழந்தைய பார்த்துக்கணும் என்னோட கடமை. நீங்கள் என்ன தான் வேலைக்கு போனாலும் சரி நான் போவேன் அப்படின்னு அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ. நாங்கள் 4 பேருமே நல்லா தான் சம்பாதிக்கிறோம். ஆனால் இது வரைக்கும் ஒரு ரூபாய் எங்ககிட்ட தான் அவர் வாங்கினதே இல்லை. நாங்கள் வாங்கினா கொடுத்தாலுமே அது எங்களுக்கு நகை சேர்க்கறது, இடம் வாங்குறது அந்த மாதிரி தான் பண்ணுவாரே தவிர அதுலேருந்து அவர் ஒரு ரூபாய் எடுத்து வீட்டுக்குன்னு ஒரு பொருள் வாங்கி நான் பார்த்ததே இல்லை. எனக்கு என்னென்னா, அவர் காலைல தொழுக போகிறாரா, வந்தாரா, ஒரு டீ குடிச்சாரா, டிவி பார்த்தாரா, சாப்பிட்டாரா, வீட்டில் இருக்கணும்.